Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம பலாக்காய் வைத்து அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் தான் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பலாக்காய்ங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், தோசை வந்து எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நான் இன்றைக்கி அதுக்கு தக்காளி சட்னி தான் பண்ணேன். டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. அந்த பலாக்காய், பலாக்கொட்டை எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இதை மாவு அரைச்சி உடனேயும் பண்ணலாம், இல்லை முந்த நாள் நைட்டில் அரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படியும் எடுத்துக்கலாம். ஓகே, நான் இப்போது முந்தா நாள் காலையில் அரைச்சி வச்சு, அப்புறம் சாரி ராத்திரி அரைச்சி வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இந்த தோசை பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பலாக்காய் தோசை. இது வச்சு நாம் முறுக்கு பண்ணலாம். அந்த பலாக்காய் வச்சு நிறைய ரெசிபிஸ் எல்லாம் பண்ணலாம். முறுக்கு பண்ணலாம், பக்கோடா பண்ணலாம், அந்த மாதிரி கூட்டு நிறைய டைப்பில் பண்ணலாம். கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கிறிஸ்பியாக இருக்குது தோசை. இது வந்து சூடாக சுட்ட உடனே சாப்பிடணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தா அது சாஃப்ட் ஆகிடும். சூடாக சாப்பிட்றது தான் நல்லது. அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி, இந்த கப்புக்கு ஒரு கப்பு பச்சரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 2 மணிலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். நான் இப்போ 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நிறைய தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சிருங்க. ஒரு ட்ரிப்பாக போடுறது தான் இருக்குது, ஏன்னா பச்சரிசி வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அடுத்ததாக நாம் இதில் வந்து பலாக்காய் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உள்ள அந்த பலா கொட்டையெல்லாம் மாற்றிட்டு சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம அரிசி எடுத்த கப்புக்கு 2 கப்பு இருக்கும். ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு பலாக்காய், அந்த மாதிரி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஒரு கப் சேர்க்குறேன். ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டேன். இதுவும் தண்ணி நிறைய சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ஃபைனாக அரைக்கணும். இந்த பலாக்காய் வந்து அப்படி பீஸ் பீஸாக எல்லாம் இருக்கக்கூடாது. ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் இதில் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் இருக்கும், அதையும் சேர்த்துட்றேன். நம்ம தோசை ஊற்றுறதுக்கு இனியும் தண்ணி சேர்க்க வேண்டியதாக வரும். மாவு வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் தோசை வந்து பரப்புறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஏன் இந்த கலரில் இருக்குன்னா பலாக்காய் வந்து பழுக்கலை, பழுத்ததில்லை, அது பச்சை தான். ஆனால் அது இந்த கலரில் இருக்குது, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து இதை ஓவர் நைட் வைக்க போகிறோம். ஓவர் நைட் வச்சுட்டு தான் நான் பண்ண போகிறேன். இப்போ கொஞ்சமாக புளி வந்திருக்கும், மாவு நல்லா செட் ஆகிடும். இல்லை நீங்கள் அரைச்ச உடனே நீங்கள் இப்போ பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்க்க வேண்டியதாக வரும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நாம் இப்படி வைக்கிறதுனால அதில் பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்க வேண்டாம், மூடி வச்சிடலாம். டைம் ஆகும்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இருக்கட்டும். கொஞ்சம் ஸ்பேஸ் உள்ள பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே எதை அரைச்சி வைக்கிறதா இருந்தாலும் அப்போ தான் அது பொங்கி வர்றதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம திறந்து பார்க்கலாம். காலையில் அடித்து இப்போ திறந்து பார்க்கலாம். மாவு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் அரிசி தான் எடுத்துருக்குறோம். பார்த்துட்டு வேணால் அப்புறமா சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தேன், அவ்வளோதான். இன்னும் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா லூஸாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், அதுக்காக ஒரு தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. எப்போவுமே இது மீடியம் ஹீட்டில் தான் நம்ம தோசை ஊற்றும் போது இந்த பேன் சூடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பரத்த முடியும் நல்லா.
எவ்வளோ நைஸாக பரப்ப முடியுமோ அந்த மாதிரி பரப்புனா உங்களுக்கு கிறிஸ்பியாக எடுக்கலாம். மாவு அதுக்கு நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் நம்ம வந்து கரைச்செடுப்போமே அந்த மாதிரி லூஸாக இருக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ரீயாக பரப்ப முடியும். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுடலாம். இப்போ இது வந்து பலாக்காய் வச்சு பண்ணக்கூடிய தோசையான நம்ம திருப்பி போட்டு எடுக்கிறது தான் நல்லது. ரெண்டு சைடு நல்லா வேக வச்சு, மற்றபடி வேறு ஏதாவது தோசைன்னா நம்ம அப்படியே மடித்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு ரெண்டு சைடும். பாருங்கள், நம்ம பலாக்காய் வச்சு பண்ண தோசை சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. அப்போ என்னுடைய இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா நம்ம மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.